ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் காலையில் எட்டு மணிக்கு ஸ்னோ ஃபாக் எப்படி இருக்குது பாருங்கள் இந்த climate. ஆக்சுவலாக நான் எக்ஸசைஸ் செய்யலான்னு morning six o'clock as usual போகும்போது பயங்கர பனியாக இருந்ததுன்னு கீழே வந்துட்டேன். ஏழு மணி ஆச்சு, ஏழரை எட்டு மணி ஆனாலும் அப்படியே இருந்தது. எட்டு மணிக்கு நான் மேலே போய் சரி இதை எப்படி இருக்குன்னு எடுப்போம் வீடியோ அப்படின்றதுனால எடுத்தேன். என்னோடய வீட்டில் மொட்டை மாடியிலேருந்து நான் எடுத்துருக்கிறேன் இந்த சரௌண்டிங்ஸை. எப்படி இருக்குது பாருங்கள், பனி அப்படியே அந்த காம்பவுண்ட் சுவர் அதில் எல்லாமே அப்படியே தண்ணியாக இருக்குது. சுற்றி வயல் மரம் எதுவுமே கிளியராக தெரியவே இல்லை. ஒரு ஒரு பக்கத்தில் இருக்கிற கொஞ்சம் தான் தெரியுது, தூரத்தில் இருக்கிற எதுவுமே கிளியராக ஒன்றுமே தெரியல. ஆக்சுவலாக இதை பார்க்கும்பொழுது இது வந்து தை மாதமா இல்லை மார்கழி பனியா அப்படின்ற மாதிரி இருக்குது. மார்கழியில் கூட இந்த எட்டு மணிக்கு இருக்குமா தெரியல. அந்த கம்பியெல்லாம் பாருங்கள், துணி உணர்த்துற கம்பியெல்லாம் அப்படியே பனித்துளிகள் நின்றுக்கிட்டு இருக்கு. தரையெல்லாம் கூட அப்படியே ஈரம், ஏதோ மழை பெஞ்ச மாதிரி இருக்குது இடம் சுற்றி. அப்படியே மரங்கள்லாம் தண்ணி சொட்டிக்கிட்டே இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கடப்பக்கல் பாருங்கள், உட்கார்ற கல், அதில் அவ்வளவு தண்ணி. இந்த இடத்துல பாருங்கள், அந்த செவுரு தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அந்த ஈரம் அப்படியே நல்லா தெரியும். வாழை மரத்தில் பாருங்கள், இலைகள்லாம் அப்படியே மழையில் நனைஞ்ச மாதிரியே மொத்தமும் நல்லா வாஷ் பண்ணி இருக்கு தண்ணியால். அவ்வளவு ஈரம், அவ்வளவு பனியும் தண்ணியாக கொட்டுது. தெரியுதா உங்களுக்கு அந்த ஈரம் இலையில? அவ்வளோதான். இந்த மரங்கள் தெரியுது. அந்த மரங்களுக்கு பின்னாடி ஒரு பெரிய வயல்வெளி இருக்குது. அந்த வயல்வெளியெல்லாம் ஒன்றுமே கண்ணுக்கே தெரியல. இங்கே பாருங்கள், இது உட்கார்ற கடப்பக்கல். இந்த கல்லில் பாருங்கள் தண்ணி எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோ தண்ணி இருக்குது அந்த கடப்பக்கல் ஃபுல்லாக பனி விழுந்து அந்த தண்ணி அப்படியே ஈரம். பாருங்க, அப்படியே ஓடி வருது தண்ணி. ம் சொட்டுது பாருங்க என் கையிலேருந்து. அந்த அளவுக்கு பனி விழுந்திருக்கு.